Hello, welcome to Raman Deepa. நாங்கள் எல்லோரும் நல்லாயிருக்கோம், அதே மாதிரி நீங்களும் நல்லா இருப்பீங்க அப்படின்னு நினைக்கிறேன். இன்றைக்கி வந்து ஒரு ஃப்ரைடே அப்புறம் வந்து ஒரு சாட்டர்டே வந்து டெய்லி ரொட்டீன் தான் ஒரு பிளாக்காக நான் வந்து ஷேர் பண்ணியிருக்கேன். ஒரு பக்கம் பால் கொதிக்க வச்சுட்ருக்கேன், அதுக்கப்புறம் எங்களுக்கு டீ போட்டுட்ருக்க வேலை நடக்குது. மார்னிங் ஒரு செவனுக்கே பார்த்திங்கன்னா நல்லா வெயில் அடிக்குது. ஜன்னல் வழியாக கிச்சனில் நிற்கவே முடியலை, அந்த மாதிரி வெயில் அடிக்க ஆரம்பிச்சிடுது. சாயும் எங்கள் கூடவே வந்து காலையில் எழும்பிடுவான். அவனே ஒரு ஆறு மணிக்கெல்லாம் நாங்கள் எழும்பும் போதே மேக்ஸிமம் எழுப்புறது தான் இப்போ வழக்கம். ஏன்னா இனிமே அடுத்தால ஸ்கூலுக்கு போகும்போது அவன் காலையில் எழும்ப மாட்டேன் அப்படின்னு சொல்லுவான். அப்படிங்கிறதுனால காலையில் இப்போ சீக்கிரமாகவே எழுப்ப ஆரம்பிச்சிருவோம். சாயும் அவங்க அப்பாவும் வந்து காலையில் கொஞ்சம் ஜானுக்கு பாலெல்லாம் வச்ச பிறகு அவனை கூட்டிகிட்டு கொஞ்சம் வாக்கிங் போவாங்க. அவனும் கொஞ்சம் ஜாலியாக போய் கொஞ்சம் நேரம் சுற்றிட்டு வருவான். மேக்ஸிமம் அவனை வந்து மொபைல் கொடுக்கக்கூடாது அப்படிங்கிறதுக்காண்டி வெளியே என்னெல்லாம் விளாட வைக்க முடியுமோ அதுதான் ட்ரை பண்ணுவான். அதனால் அவன் மேக்ஸிமம் இப்போ மொபைல்லாம் பார்க்குறதே கிடையாது, கொடுக்குறதும் கிடையாது. எப்போமாவது வந்து டிவியில் ஏதாவது சாங் போட்டு ஆடுவான், அதுதான் நடக்கும். அவனுக்குமே பெருசாக அந்த மொபைல் பார்க்குறது அவ்வளோ இன்ட்ரெஸ்ட்லாம் இருக்காது. மேக்ஸிமம் வெளியே போய் விளாட போகணும் அப்படிங்கிறதுல தான் இருக்கும் அவனுக்கு மைண்ட் செட்டு. ஏன்னா இங்கே நிறைய பசங்கள்லாம் வருவாங்களா, லீவு நாள்லாம் அவனை அவங்க கூட சேர்ந்துட்டு கொஞ்சம் விளாடலாம் செய்வான். இன்றைக்கி கொஞ்சம் அவங்களுக்கு லீவு ஃப்ரீயாக இருக்கனால அவங்க கொஞ்சம் எனக்கு அந்த தோட்டத்தை வந்து க்ளீன் பண்ணி தரேன் அப்படின்னு சொல்லிட்டு அதை க்ளீன் பண்ணதுக்கு முன்னால் கொஞ்சம் செடிக்கெல்லாம் தண்ணியெல்லாம் ஊற்றிட்டு கொஞ்சம் க்ளீனிங் வேலையெல்லாம் எனக்கு கொஞ்சம் பார்த்து தந்தாங்க. மேக்ஸிமம் வீடியோஸும் பார்த்திங்கன்னா அவங்க ஃப்ரீயாக இருக்கும்போது தான் எனக்கு எடுக்கவும் முடியும். நான் வந்து பாப்பா வச்சுட்ருக்கணும், இல்லாட்டி சாய்க்குட்டியை பார்த்துட்ருக்கணும். அதனால் நான் வந்து வீடியோஸ் எடுக்க முடியாது. அதனால் காலையில் அவங்க ஃப்ரீயாக இருந்து எதுக்காக வேலை செஞ்சு தந்தாங்க அப்படின்னு சொன்னால் நான் கொஞ்சம் வீடியோஸ்லாம் எடுப்பேன். காலையில் எங்களுக்கு வந்து சப்பாத்தி போட்டேன், சாய்க்குட்டிக்கு வந்து பூரி, அவனுக்கு மட்டும் ரெண்டாயிரம் மட்டும் பூரி போட்டு எடுத்துக்கிட்டேன். வந்து மேக்ஸிமம் இப்போ நம்ம செடிக்கு தண்ணி ஊற்றுறது, வீடு தூக்குறது இந்த மாதிரியெல்லாம் நாங்கள் பண்ணும்போது அவன் பார்த்துட்டு இருந்தால் அவனும் வந்து நான் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவனும் ஒரு விளக்கமாறோ இல்லாட்டி தண்ணியெல்லாம் கோரி ஊற்றுற இந்த வேலையெல்லாம் பார்ப்பான். இப்படியெல்லாம் பண்ணும்போது கொஞ்சம் அவங்க வந்து மொபைல் பக்கம் போகாமல் நார்மலாக வந்து கொஞ்சம் விளாடுறது அந்த மாதிரியெல்லாம் செய்வாங்க. அதுக்காண்டியே நாங்கள் மேக்ஸிமம் அவனை வெளியே தான் விட்றது. ஆனாலும் வெளியே விட்டாலும் எப்படியும் அடி வாங்காமலாம் வரமாட்டான். ஒரு நாளைக்கு கண்டிப்பாக ஒரு அடியாவது வாங்கிடுவான். அடிபடுறதுல எப்பா இன்றைக்கி வந்து ரத்த காயம் இல்லாமல் அடி வாங்கியிருக்கான் அப்படிங்கிற மாதிரி தான். இல்லாட்டா இன்றைக்கி அடியே படலை அப்படிங்கிறது தான் பெரிய ஒரு நாளாக இருக்கும், இன்றைக்கி அடி வாங்காமல் வந்திருக்கான் அப்படிங்கிறது. சாய்க்குட்டியை வெளியே கூட்டிகிட்டு போயிட்டு வந்து அவனுக்கு கொஞ்சம் ஒரு இளநீ. இப்போ வெயில் வந்து எப்படி அடிக்குதுன்னே சொல்ல முடியாது, நல்ல வெயில் அடிச்சிட்ருக்கு. திடீர்னாலும் நல்ல மழையும் பெய்யுது. அடிக்கிற வேருமே செமையாக இருக்குது, தாங்க முடியாத அளவுக்கு நல்ல வெக்கையாக இருக்கிற மாதிரி வெயில் அடிச்சிட்ருக்கு. கிளைமேட்டுக்கு எப்படி அவனுக்கு ஒரு இளநீ டெய்லியும் எப்படியாவது ஒரு நேரமாவது கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ கொடுத்துட்றது. இந்த செடி பார்த்திங்கன்னா வீட்டு முன்ன வாசலில் வந்து நான் ஒரு வலை போட்டு அடைச்சி தான் வச்சுருந்தேன். ஏன்னா ஆடு ஏதாவது சாப்பிட்டுட்டு போயிடும் அப்படிங்கிறது. அது வந்து என்னென்ன ஆகுதுன்னா அதுக்கு வந்து வளர்கிறதுக்கு நல்லா முடியலை. அதனால வந்து அது வந்து ஒரு மாதிரி காஞ்சி காஞ்சி இருந்துட்டு இருந்து அதனால் அந்த வலையை எடுத்துட்டோம் நாங்கள்.
நான் இவங்களாம் வந்து வெளியே வாக்கிங் போயிட்டு வரும்போது இந்த ஓலை மட்டை பார்த்துருக்காங்க. இது வந்து இந்த பாக்கு மரம் அந்த மாதிரி இருக்கும்ல, அதில் உள்ள மட்டை விழுந்து கிடந்து அப்படின்னு சொல்லிட்டு எடுத்துகிட்டு வந்தாங்க. எடுத்துகிட்டு வந்து கொடுத்தது தான் காலையில் ஆரம்பித்த விளாட்டு. அதுக்கப்புறம் நைட்டு வரைக்கும் இதில் தான் உட்காந்து ஒரே விளாண்டுட்டு அவங்க எல்லாருமே பத்திரமா வர எடுத்து வர வச்சுருக்காங்க. டெய்லியும் விளாடலாம் அப்படின்னு சொல்லிட்டு டெய்லியும் கண்டிப்பாக ஒரு ட்ரிப்பாவது வந்து எல்லோரும் வந்து சேர்ந்து இந்த மாதிரி விளாடுறது. ஆனால் நான் வந்து சின்ன வயசில் இந்த மாதிரிலாம் விளாண்டது இல்லை. ஆனால் இவங்க வந்து இதை மாதிரிலாம் விளாண்டுருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. பார்த்திங்கன்னா ஃபுல்லாகவே நெருக்கமாக வீடெல்லாம் இருக்கும். இந்த மாதிரி பிள்ளைங்கள்லாம் நான் சின்ன வயசாக இருக்கும்போது விளாண்டுருக்காங்க. ஆனால் வந்து இந்த மாதிரிலாம் விளாண்டதில்லை. ஆனால் இப்போ பார்த்திங்கன்னா சுத்தமாக யாருமே வெளியே வரதே கிடையாது பிள்ளைங்கள்லாம். கொஞ்சம் பழைய கஞ்சியில் வந்து தயிர் ஊற்றி வச்சுருந்தேன். ஏன்னா வந்து வெயில் டைமுக்கு கொஞ்சம் குடிக்கிறதுக்கு நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு எப்போவுமே தேவைப்பட்டால் கேட்பாங்க, அதுக்காண்டி எடுத்து வச்சுருக்கிறது தான். அப்புறம் கொஞ்சமாக வந்து பிள்ளைங்கள்லாம் விளாண்டுட்டு வந்த உடனே வந்து டீ பைஸ் இங்கே பக்கத்தில் கிடைக்குது அப்படின்னு சொல்லிட்டு வாங்கிட்டு வந்தாங்க. அதனால் எல்லாத்துக்குமே ஆளுக்கு ஒன்று கொடுத்து நாங்களும் சாப்பிட்டாச்சு. அப்புறம் இன்றைக்கி வந்து நான் வந்து சாப்பாட்டுக்கு மதியத்துக்கு வந்து சாம்பார், எப்பவும் போல் வெள்ளிக்கிழமை அப்படின்னாலே சாம்பார், அது வந்து நைட்டுக்கும் சேர்த்து இருக்கிற மாதிரி தான் ரெடி பண்ணியிருந்தேன். இன்றைக்கி வந்து மாங்காய் போட்டு வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மாங்காய் இருந்துச்சு, அதை வெட்டி நான் வச்சாச்சு சாம்பார். அப்புறம் அதுக்கு வந்து முட்டைக்கோஸ் கூட்டு இவ்வளோ தான் ரெடி பண்ணியிருந்தேன். அப்புறம் லஞ்செல்லாம் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் மறுபடியும் பிள்ளைங்க வந்து ஒரு மூணு மணி கொஞ்சம் வெயிலெலாம் தாழ்ந்த பிறகு மறுபடியும் விளையாடுறதுக்கு ஸ்டார்ட் பண்ணாங்க. ஸ்டார்ட் பண்ணும்போது பார்த்திங்கன்னா இந்த பஞ்சு மிட்டாய் கொண்டுட்டு வந்தாங்க. அந்தளவு எல்லாரும் ஆளுக்கு ஒரு ஒரு பஞ்சு மிட்டாயெல்லாம் வாங்கி கொடுத்து கொஞ்சம் நேரம் நாங்களும் அதில் வெளியே நின்றுட்டு இருந்தோம். ஈவினிங் போல் நான் ஒரு டீ போட்டு குடிச்சிட்டு அப்புறம் வெள்ளிக்கிழமை அப்படிங்கிறதுனால கொஞ்சம் விளக்கெல்லாம் கொளுத்துற வேலையெல்லாம் பார்த்து வீடெல்லாம் கொஞ்சம் க்ளீன் பண்ணிவிட்டு விளக்கெல்லாம் கொளுத்துட்டு கோயிலுக்கு போய் சாமியெல்லாம் கும்பிட்டுட்டு வந்தாச்சு. இது வந்து சாட்டர்டே மார்னிங் எடுத்த வீடியோ தான். இது வந்து என்னென்னா தோசை மாவு வீட்டில் இருந்துச்சு, மாவு தோசை ஊற்றட்டா இல்லை இட்லி ஊற்றி தரட்டா அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்துட்டையும் கேட்டேன். ரெண்டு வாரத்துக்கும் வேண்டாம் அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. எனக்குமே கொஞ்சம் போராக இருந்துச்சு. அதனால அவங்களுக்கு வந்து ரவை கிண்டி கொடுத்தேன். சேமியா ரவை கிண்டினா அவங்க சாப்பிட்டுட்டு அவங்க வெளியே கிளம்பியாச்சு. சாய்க்குட்டிக்கு வந்து ரொம்ப போர், இன்றைக்கி யாருமே விளாட வரல. இன்றைக்கி ஏன்னா ஸ்கூல் இருந்துச்சு, அதனால யாரும் வரல அப்படிங்கிறதுனால அவனுக்கு கொஞ்சம் போர் அடிச்சிச்சு. அதனால அவன் கொஞ்சம் வீட்டுக்குள்ளேயே விளாண்டுட்டு இருந்தான். அதனால சரி நம்ம சாப்பிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு வந்து இந்த ரவை அப்புறம் இந்த இதெல்லாம் சாப்பிடும்போது வந்து எனக்கு டீ இருந்தால் ரொம்ப பிடிக்கும், இல்லை காஃபி இருக்கணும். நான் வந்தாலும் எனக்கு ஒருத்தைக்கு ஒரு காஃபி போட்டுட்டு அதனால நான் கொஞ்ச நேரம் சாப்பிட்டுட்டு ஆதிரை குட்டி தூங்கிட்டு இருந்தா, அதனால அந்த சா கேப்பில் நம்ம சாப்பிட்டுட்டு உட்காந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அடுத்த வேலையை பார்க்கலாம் அப்படின்னு ரெடி பண்ணேன். இன்றைக்கி வந்து மத்தியானத்துக்கு வந்து நெத்தலி மீனில் வந்து ஒரு பொரியல் மாதிரி தான் ரெடி பண்ணேன். இது அம்மாவோட ரெசிபி தான், அம்மா தான் எனக்கு சொல்லிக் கொடுத்தாங்க. ரொம்ப டேஸ்ட்டாக செமையாக இருக்கும். இது வந்து நெத்தலியில் வந்து நல்லா க்ளீன் பண்ணி எடுத்துடுங்க, உள்ளே முள் இல்லாமல் எடுத்துக்கிடணும். அப்புறம் நான் வந்து ஒரு ரெண்டு கைப்பிடி அளவுக்கு தேங்காய், அது கூட மூணு பல் பூண்டு சேர்த்துருக்கேன். ஏன்னா நெத்தலி மீனில் வந்து வாய்வு அப்படின்னு சொல்லுவாங்க, அதனால பூண்டு சேர்த்துருக்கேன். அதுக்கப்புறம் கொஞ்சமாக ஜீரகம், நல்லா வாசனையாக இருக்கும், அதுக்காண்டி ஜீரகம் சேர்த்துருக்கேன். இது கூட கொஞ்சமே வந்து நீங்கள் மஞ்சள் பொடி அப்புறம் வந்து பச்சை மிளகா சேர்த்துடுங்க. பச்சை வந்து க எவ்வளோ காரம் தேவையோ அந்த அளவுக்கு நீங்கள் வந்து பச்சை மிளகா சேர்த்துடுங்க. ரொம்ப காரம்லாம் இதுக்கு தேவையில்லை. சின்ன பிள்ளைங்களுக்குலாம் கொடுக்குறீங்க அப்படின்னா அதுக்கேற்றாப்புல நீங்கள் சேர்த்துடுங்க. நான் வந்து ரெண்டு பச்சை மிளகா சேர்த்துருந்தேன். இந்த தேங்காவும் நல்லா வந்து கொர கொரன்னு அரைச்சி எடுத்துடுங்க. ரொம்ப மையெல்லாம் அரைக்காமல் கொர கொரன்னு அரைச்சி எடுத்துக்கிட்டாலே போதும்.
அதுக்கப்புறம் க்ளீன் பண்ணி வச்சுருக்க நெத்தலி மீன், அரைச்சி வச்சுருக்க மசாலா, அது கூட வந்து இந்த மிக்ஸி ஜாரை லைட்டாக அலசி அதில் உள்ள தண்ணி மட்டும் இது கூட சேர்த்துடுங்க. அதுக்கப்புறம் பொடியாக நறுக்கி வச்சுருக்க சின்ன வெங்காயம், சின்ன வெங்காயம் எவ்வளோ சேர்க்குறீங்களோ அதை பொறுத்து டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லாவே இருக்கும். அதுக்கப்புறம் இது கூட வந்து நான் எண்ணெய் சேர்த்துருக்கேன், தேங்காய் எண்ணெய். இது ஆப்ஷனல் தான், தேங்காய் எண்ணெய் சேர்க்கணும்னு அவசியம் இல்லை, எண்ணெயே சேர்க்காம கூட நீங்கள் வந்து ரெடி பண்ணலாம். அப்புறம் கருவேப்பிலை நல்லா வாசனையே சூப்பராக இருக்கும். அப்புறம் வந்து தேவையான அளவு வந்து உப்பு சேர்த்துடுங்க. உங்களுக்கு என்ன அளவு தேவையோ அந்த அளவுக்கு உப்பு சேர்த்துடுங்க. அதுக்கப்புறம் இது கூட நான் வந்து தேங்காய் எண்ணெய் சேர்த்து தான் மிக்ஸ் பண்ணியிருக்கேன். தேங்காய் எண்ணெய் சேர்க்கணும்னு அவசியம் இல்லை, ஆப்ஷனல் தான். இதில் மீனில் வந்து மசாலா அப்புறம் வந்து சின்ன வெங்காயம்லாம் நல்லா மிக்ஸ் ஆகிற மாதிரி நல்லா கலக்கி எடுத்துடுங்க. அப்புறம் அடுப்பில் வச்சு நல்லா வந்து இந்த தண்ணியெல்லாம் வற்றி நல்லா வறண்டு வர மாதிரி நல்லா வரட்டி எடுத்துடுங்க. நீங்கள் வந்து இந்த முட்டையெல்லாம் வரட்டி எடுப்பீங்களா அந்த மாதிரி பார்த்தா இதை வந்து சாப்பிட்டு பார்த்தா யாருமே சொல்ல மாட்டாங்க இது மீனில் தான் பண்ணியிருக்கு அப்படிங்கிற மாதிரியே தெரியாது. முட்டையை தான் நீங்கள் தேங்காய் போட்டு வரட்டி வச்சுருக்கீங்களா அப்படிங்கிற மாதிரி கேட்பாங்க. அந்தளவுக்கு நல்ல டேஸ்ட்டாக செமையாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள் கண்டிப்பாக இதை. தண்ணி வந்து ரொம்பலாம் சேர்த்துறாங்க, லைட்டாக அந்த மிக்ஸி ஜாரில் அலசி ஊற்றின தண்ணி மட்டுமே போதும். நல்லா வரட்டிய தண்ணி வற்றுன பிறகு நீங்கள் இறக்கிட்டிங்கனாலே போதும், சூப்பராக இருக்கும். இங்கே வந்து ஆதிரா குட்டிக்கு நான் வாய்ஸ் கொடுத்துட்ருக்கனால அவளும் திருப்பி பேசி பார்க்குறா, எப்படி பேசுகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவளுக்கு நல்லா சிரிப்பாக வரும். நான் வாய்ஸ் கொடுக்கும்போது கேட்டுகிட்டு இருந்தான்னா நான் இப்படி பேசிகிட்டு இருக்கதை அவள் பார்த்துட்டே ஏதோ ஆச்சரியமாக பார்த்துட்டு இருக்க மாதிரியே பார்த்துட்ருப்பா. அவளுக்கு சிரிப்பு தானாலே அடக்க முடியாமல் வந்துடும். எங்கள் அம்மா வந்து நெத்தலி மீன் வாங்கினாங்கன்னா அடிக்கடி வந்து இது ட்ரை பண்ணுவாங்க. இந்த மீன், அதுக்கப்புறம் வந்து துப்புவாழைன்னு சொல்லுவாங்க. அந்த மீன் வந்து நிறைய முள்ளாக இருக்கும், சாப்பிடலாம் முடியாது. ஆனால் எங்கள் அம்மா அதை வந்து அவிச்சு உதிர்த்து அதில் இருக்க முள்ளெல்லாம் எடுத்துகிட்டு இந்த மாதிரி ட்ரை பண்ணுவாங்க. நல்லா சூப்பராக இருக்கும், நல்லா டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். அதுக்கப்புறம் எங்கள் அம்மா ரசம் வைப்பாங்க எப்போவுமே. நான் வந்து இன்றைக்கி வந்து வெறும் குழம்பு, இங்கே கன்னியாகுமரி சைடில் வந்து ஸ்பெஷல் வந்து வெறும் குழம்பு தான். இதோட நான் வீடியோ இன்றைக்கி முடிச்சுக்கிடுறேன். இன்னொரு பார்க்கலாம். எல்லாருமே சந்தோஷமாக ரொம்ப ஹாப்பியாகவே இருங்க.